இந்த ஆட்கள் என்ன சொல்கிறாங்க? டாக்டர்ஸ் பெஸ்ட்டு கம்பெனி என்ன சொல்லுது? தா அவனுக்கு நாட்டோகினேஸ் 2000 யூனிட்ஸ், இன்டர்நேஷ்னல் யூனிட்ஸ் இதில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுது. நிறையா நாட்டோகினேஸ் நிறையா பிராண்ட் இருக்கு. ஓகே, ஸோ இதெல்லாம் நான் சாப்பிட்ற பிராண்டு ட்ரக்ஸ் ஜெனிக்ஸ்ன்னு இருக்கு. உங்களுக்கு எல்லாத்தையும் நல்லா ஃப்ளாஷ் பண்ணிடுறோம். இது நாட்டோகினேஸ் 4000 இன்டர்நேஷ்னல் யூனிட்ஸ். இன்னொரு நாட்டோகினேஸ் இருக்கு. இது வந்து 200 மில்லிகிராம் 4000 FU. FU அப்படிங்கிறது வந்து அந்த அது இப்போ எனக்கு ஆக்சுவலாக அது என்னன்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. இதுலேயும் என்ன போட்டிருக்காங்க? எஃப்யூஸ் அப்படின்னு போடுறாங்க. இன்டர்நேஷ்னல் யூனிட்ஸ் இல்லை, எஃப் யூனிட்ஸ். ஓகே, ஸோ இது வந்து மெடிசனுக்கு இல்லை, இது வந்து சப்ளிமெண்ட்ஸ். ஓகே, ஸோ அந்த நேச்சுரல் இன்ஃபார்மெண்ட்டில் இதை நல்லா ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க டாக்டர்ஸ் பெஸ்ட்டை. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க 2000 எஃப்யூஸ் இல்லை, கூட இருக்குது, 3000 சம்திங் எஃப்யூஸ் இருக்குது. ஆனால் அப்படி வைக்கிறது தான் கரெக்ட். ஏன்னா இதெல்லாம் லைவ்னா எப்படி இதை வந்து லைவ் ஃபுட் சோயாபீனை ஃபர்மெண்ட் பண்ண வச்சு அதுலேருந்து எடுக்கிறாங்க இந்த என்சைமை. நாட்டோகினேஸ்ங்கிறது ஒரு என்சைம். இது எதுக்கு சாப்பிடலாம்? கொலஸ்ட்ரால் பாடியில் நம்ம வெசல்ஸ்குள்ளே பில்டப் பண்ணுறதை குறைக்க. எனக்கு இங்கே 60% இப்போ இருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதை குறைக்க. மற்ற மாத்திரை சாப்பிட மாட்டேன்னா அதுக்காக கொடுக்குற ப்ரிஸ்கிரிப்ஷன் மெடிகேஷன் சாப்பிடலை, பட் நேச்சுரல் சப்ளிமெண்ட்ஸ் நான் சாப்பிட்றேன். நீங்கள் வாங்கலாம், ஆர்டர் பண்ணலாம். டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் எங்கன்னு யாரும் கேட்க முடியாது. ஓகே, ஸோ இது கூட இருக்கு. எதுக்கு? நேச்சுரலாக இதோடைய பவர் குறைஞ்சிக்கிட்டே வரும், அதனால காம்பன்சேட் பண்ணி அதிகமாக வச்சுருக்காங்கன்ட்டு அந்த நேச்சுரல் இன்ஃபார்மெண்ட் அதில் நீங்கள் பாருங்கள். அது நான் பார்த்தேன். So I am happy to take this. Okay, and another one cholesterol. இப்போ எல்லா கார்டியாலஜிஸ்ட் அக்செப்ட் பண்ணுறாங்க. என்னது? Niacin B3 very important. நேச்சுரலாக உங்கள் உடம்புல கொலஸ்ட்ரால் தேவையில்லாத இடங்களில் படிந்து ஹார்ட் பிளாக்கு. ஓகே, என்ன சொல்லுவாங்க? இஸ்கீமிக் ஹார்ட் டிசீஸ். இதுக்கெல்லாம் என்ஜிஓ பண்ணி ஸ்டென்ட் போடுவாங்க. நான் இன்னும் நல்ல வேளை ஸ்டென்ட் எனக்கு வைக்கணுன்ட்டு யாரும் சொல்லலை. ஸோ அந்த நியாசின் ரொம்ப தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு? கொலஸ்ட்ராலுக்கு, anti cholesterol. So Biomaze niacin complex nutraceuticals 14 milligram 100% RDA required daily allowance. Okay, nicotinic acid and nicotinamide.
ஓகே, இதுக்கு எதுக்கெல்லாம் வேணுமா? மெட்டபாலிசம், மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் தான். மென்டல் இல்னஸ், ஹார்ட் இல்னஸ் அவ்வளோத்துக்கும் மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் தான். ஸோ மெட்டபாலிசம் கரெக்ட் பண்ணுது, கொலஸ்ட்ராலை சரி பண்ணுது, நர்வஸ் சிஸ்டத்தை சரி பண்ணுது. ஓகே, ஸோ இது ரெண்டு. ஓகே, நான் வேற என்னெல்லாம் சாப்பிட்றேன்? இது சாப்பிட்றேன். இதுக்கு முன்னால் டீப் சி ஃபிஷ் ஆயில், அந்த சூயிசி பிராண்ட், ஆஸ்திரேலியன் பிராண்ட் சாப்பிட்டேன். டீப் சி அப்படின்னா மெர்க்யூரி கண்டாமினேஷன் இருக்காது. ஸோ இந்த நியூ ஹெர்ப்ஸ் இதையும் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. யார்? Natural informant. So இதில் 2500 milligram of omega 3 EPA and DHA. சிலவங்க இபிஏவை விட்டுறீங்க, வெறும் டிஹெச்ஏ சாப்பிட்றீங்க. இபிஏ அண்ட் டிஹெச்ஏ தான் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி. உடம்பு அந்த இன்ஃப்ளமேஷனை பற்றி சொல்லணும்னா குத்தி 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 என் கையெல்லாம் வீங்கி போச்சுல்ல, அதுக்கு ப்ரிவென்ஷன் 2500 யூனிட்ஸ் நான் ரெண்டு வேளை சாப்பிட்றேன். இது வந்து என்னது? 2500 milligrams. Okay, melatonin. Okay, கத்தாமல் கூச்சல் போடாமல் நான் இருக்கணும்ல, அதுக்கு தான் மெலட்டோனின். காலையில் ரெண்டு. எஸ், நம்ம எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகும்போது எக்ஸஸ் எனர்ஜி எங்கேயாவது டேமேஜ் பண்ணிடக்கூடாது. So melatonin is a best free radical, அதாவது அதுக்கு வேண்டாத ஆக்சிஜன் டேமேஜ் ஆகும். ஓகே, டேமேஜ் பண்ணும். இது ஒரு ஆப்பிள கடிச்சு வச்சோன்னா கருப்பாகும்ல, அதான். அப்படிலாம் ஆகாமல் நம்ம பாடி ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஓகே, இன்டர்னல் பாடி. இது நான் என்ன செய்கிறேன்? Probiotic 50 billions. Okay, prebiotic and probiotic இருக்குது. ஓகே, இந்த வயிறு இந்த கட் மைக்ரோபயோம்க்கு. ஸோ இதெல்லாம் சாப்பிட்டு தான். இது நாட்டோகினேஸ் இன்னொரு பிராண்டு. ஓகே, இதுவும் நாட்டோகினேஸ் இன்னொரு பிராண்டு. ஸோ இது எல்லாத்தையும் கம்ப்ளீட் பயோட்டிக் கேர். எஸ், இது எல்லாத்தையும் உங்களுக்கு ஃப்ளாஷ் பண்ணுறோம். இது வந்து auto immunity care. Okay, advanced pre pro, இது எல்லாமே கட் பாக்டீரியா தான். போஸ்ட் பயோட்டிக் பிளெண்டு, என்னது post biotic blend. Okay, so அப்படி ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் சாப்பிட்டு தான் என் கை வீக்கம் குறைஞ்சிது. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி நான் டாப்லர் எடுத்து பார்ப்பேன். ஓகே, உங்களுக்கு நான் அப்போ சொல்கிறேன் எப்படி நான் இம்ப்ரூவ் ஆயிருக்கேன். ஓகே.